பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் ஜூலை 10ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைப்பு பெற்ற பொறியியல் கல்லூரிகளில் உள்ள அரசு ஒதுக்கீட்டு BE BTech இடங்களில் சேர்வதற்கு மே 6 முதல் ஜூன் 6ஆம் தேதி வரையில் 2,48,848 மாணவர்கள் பதிவு செய்துள்ளனர். அவர்களில் 2,04,439 மாணவர்கள் விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தியுள்ளனர். 1,76,145 மாணவர்கள் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்துள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளை ஒப்பிடுகையில் நடப்பாண்டில் பொறியியல் படிப்பில் சேர ஆர்வமுள்ள மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. நடைபெறவுள்ள கலந்தாய்விற்கு விண்ணப்ப பதிவு செய்ய வழங்கப்பட்ட கால அவகாசம் முடிவுற்றது. அதே நேரத்தில் விண்ணப்பம் பதிவு செய்த மாணவர்கள் கட்டணம் செலுத்துதல், சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்தல் போன்றவற்றை வரும் 12ஆம் தேதி வரை மேற்கொள்ளலாம் என்றும் பொறியியல் மாணவர் சேர்க்கை குழு தெரிவித்துள்ளது. இவர்களில் கட்டணங்களை செலுத்திய மாணவர்களான சான்றிதழ்கள் ஜூன் 12ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையில் சரிபார்க்கும் பணிகள் தமிழ்நாடு பொறியியல் உதவி மையங்களில் நடைபெறவுள்ளது. மாணவர்களுக்கான சமவாய்ப்பு எண் ஜூன் 12ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. ஜூலை 10ஆம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியாகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.